வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சாரீக்கு முடிச்சு வந்து போட வேண்டியது இருக்குது முந்தான பகுதியில். அதை போட்டுட்டு அப்படியே உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டோட முதல் நாள். சுத்தமாக வந்து 5-6 நாளாக வீடியோ எதுவுமே எடுக்க முடியலை. மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா போன வீடியோவில், அதனால் எடுக்க முடியலை. அதனால் இந்த வீடியோ வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தது இருந்துச்சு. சரி நமக்கு என்றைக்காவது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். நம்ம ஒரு சின்ன கிளிப்பாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு வீடியோவாக கொடுக்கும்போது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால் அதை எடுத்து வச்சுருந்தது தான். அந்த வீடியோவே நான் அப்படியே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இதில். அதோட இன்றைக்கி வருஷத்தோட தமிழ் வருஷத்தோட முதல் நாள் சித்திரை 1ஆம் தேதி. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதை சொல்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ எடிட் பண்ணவே செஞ்சேன். ஏன்னா எந்த வீடியோவுமே இல்லை. இப்போ ஒரு கட்டிங் வீடியோ இல்லைனா ஸ்டிச்சிங் வீடியோ ஏதாவது இருந்தால் கூட நம்ம அதை அப்லோட் பண்ணலாம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி எப்படி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வந்து வாழ்த்து சொல்ல அப்படின்ட்டு யோசிக்கும் போது தான் ஞாபகம் வந்தது, இந்த முடிச்சு போட்ட வீடியோ இருந்தது. சரி அதை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி நம்ம வந்து எடுத்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது எடுத்து ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. அந்த கல்யாண சீசனுக்கு துணி தைக்கும் போது எடுத்தது தான். இப்போ 5-6 நாளாகவே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் போயிட்டுருக்கு. அதனால் நார்மலாக நம்ம வேலைகள் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் வந்து துணிகள் நிறைய இருக்குது, ஸ்டாக்கில் நிறைய இருக்குது. எல்லாமே வந்து நெருக்கி தைக்கக்கூடிய நேரம் வரும். இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம வீட்டில் மிஷின் வந்து இன்றைக்கி சரி பண்ணியாச்சு. நம்ம ஒரு 5-6 நாளாக வெயிட் பண்ணோம், சர்வீஸ் பண்ண ஆள் வரல. இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க வந்து நீட்டாக நம்ம மிஷின் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த வருஷத்தோட முதல் நாளே நம்ம மிஷின் இப்படி இருக்கே அப்படின்ட்டு ஒரு சின்ன வருத்தம் காலையிலே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, ரொம்ப மன நிறைவாக இருக்குது. அதனால் சரி நம்ம அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இதையும் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். வரக்கூடிய நாட்களில் வந்து நம்ம வேலைகள் வந்து இன்னும் ரொம்ப சிறப்பாக நடக்கணும். நீங்களும் உங்களோட வேலைகளை வந்து நல்லா தடங்கள் இல்லாமல் ரொம்ப திருப்தியாக செய்யணும் அப்படின்ட்டு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டுறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நல்லா இருந்தால் நானுமே நல்லா இருந்த மாதிரி. அதுக்காக தான் இந்த வீடியோ. எப்போவுமே நம்ம சுற்றி இருக்கிறவங்கள வாழ வச்சா தான் நம்மளும் வந்து அவங்க கூட சேர்ந்து வாழ முடியும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தால் தானே நிறைய துணிகள் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நல்ல நல்ல விசேஷங்கள் வரும்போது துணிகள் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அது நமக்கும் நல்லது. நம்மகிட்ட வந்து அவங்க ஒரு 4 துணி கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதை வச்சு நம்மளுக்கும் ஒரு வருமானம் வரும். அந்த காசை வச்சு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் எப்போவுமே நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அடுத்தவங்களையும் வாழ வச்சுட்டு நம்மளும் வாழ்ந்தோம் அப்படின்னா அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம வேலைகள் வந்து இன்னுமே கொஞ்சம் நெருக்கடியாக தான் போகும். ஏன்னா ஒரு 2 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா சீசன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி நம்ம வேலைகளை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நான் எல்லார்கிட்டையுமே சொல்லிடுறேன். நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் மொக்கை வாங்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உடம்பை கவனிக்க முடியாமல் அப்படி இப்படி மாட்டு போகும்.
எப்போவுமே ஒரு சீசனுக்கு நான் வந்து கொஞ்சம் துணிகள் வந்து தைக்கிறேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் 2, 3 நாள் கொஞ்சம் மோசமான நிலைமையில இருப்பேன். அதுக்கப்புறம் தானாகவே சரியாகி வருவேன். இப்படி தான் இருக்கும். பொதுவாகவே வேலை செய்கிறவங்களுக்கு அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து வேலைகள் செய்யும்போது நம்மளுக்கு அந்த உடம்புல ஒரு சில பிரச்சனைகள், வலிகள் அந்த மாதிரி வந்து வரும். நம்ம சாப்பாடெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுத்துக்க மாட்டோம். உடம்பு ரொம்ப கவனிக்க மாட்டோம். வேலை வேலைன்ட்டு வேலையே பார்த்துட்ருப்போம். இந்த துணிகள் எப்போ நம்ம முடிச்சு கொடுக்குறது அப்படின்ட்டு தான் நமக்கு வந்து அந்த மனசில் எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் இருக்கேன். டெய்லர்கள்னாலே முக்கால்வாசி பேர்கிட்ட நம்ம கேட்கும்போதே அப்படி தான் சொல்கிறாங்க. யாராவது ஒருத்தர் தான் இல்லை நான் கரெக்டாக என் உடம்ப மெயின்டைன் பண்ணிக்கிடுவேன் அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை தான். நம்ம வேலைகளையும் நல்லா நம்ம கொண்டுட்டு போகணும். நம்ம உடம்பை ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. அப்படி தான் நான் எப்போவுமே நினச்சிட்ருப்பேன். இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் சொதப்பல் மாதிரி நடக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய நாட்கள்லையாவது நம்ம உடம்பையும் நல்லா கவனிச்சுட்டு நம்மளோட வேலைகளையும் தொடர்ந்து நல்லபடியாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சி கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலை வந்து வச்சாச்சு. நினச்சா மட்டும் போதாது, அதுக்கான முயற்சிகளை நம்ம தான் எடுக்கணும். வேலைகள் எந்த மாதிரி நம்ம செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட சாப்பாடு முறைகளையும் நம்ம வந்து மாற்றி கரெக்டாக கொண்டுட்டு போகணும். அப்படி ஒரு சின்ன ஆசை வந்து இருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்து பார்த்து நம்ம சாப்பாடு முறைகள் எல்லாமே வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாகவே அது அப்படியே டச் விட்ட மாதிரி ஆயிட்டு, அதனால் நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நம்ம கரெக்டாக கொண்டுட்டு போகணும். அப்போ தான் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம கொஞ்சமாக தடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதையும் நான் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வேணால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்தே இந்த மாதிரி டெய்லரிங் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம ஒரு சில டிப்ஸும் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் நீங்களும் டெய்லர்களுக்கு சம்மந்தமான ஏதாவது டிப்ஸ் இருந்தால் அந்த கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட உடம்பு ஆரோக்கியத்தை கவனிக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம், என்ன மாதிரி உணவு முறைகளை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப ஒன்றும் இல்லை. தொடர்ந்து இனிமேல் வந்து கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வீட்டில் இப்போ வந்து இன்றைக்கி புத்தாண்டு அதுவுமா நம்ம தையல் மிஷினுமே ஃப்ரீயாக ரொம்ப நீட்டாக சரி பண்ணியாச்சு. அதனால இனிமேல் வந்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப நல்ல நாட்களாக தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பு இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து ஆசைப்படுறது நடக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் நிறைய ஆசைப்படுங்க, நிறைய நம்ம வந்து வேலை செய்யணும், நிறைய நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஆசைப்படுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அவ்வளோந்தாங்க. வீடியோ பிடிச்சிக்கோ எனக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.